இன்றைக்கி வீடியோவில் நாம் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்கிறதா பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல், கொஞ்சம் கூட உடையாமல் பர்ஃபெக்டாக எப்படி வருதுங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம்.
கொஞ்சம் கூட வெடிக்காத, விரிசல் இல்லாத சூப்பரான உப்பு சீடை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரேஷன் பச்சரிசியை நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் இடியாப்ப மாவாக இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா தான் வரும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நான் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 நிமிஷம் கைவிடாமல் சிம்லேயே வச்சு மாவு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கேன். இப்போ நம்ம இது ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தரையில் போட்டால் கரெக்டாக இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோடு வரணும். இப்போ மாவு நல்லா நமக்கு கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. இதை நம்ம ஒரு வேறு ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு வேறு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்தது நான் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துருக்கேன். ஒன்று போல் நம்மளோட பிஸ்கெட்டோட பேக் சைடு இருக்கிற கலர் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளால் எவ்வளோ தூரம் ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஜலிச்சுட்டு இதுலேருந்து நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு நல்லா ஆறி வந்துருச்சு. நம்ம இது ஒரு ஜல்லடையில் சளிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவை ஜல்லடையில் சேர்த்தாச்சு. இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி பொடி பண்ண உளுந்து மாவு நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்க்குறேன். நீங்கள் கருப்பு எள் வச்சுருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்த்த பொருள்கள் எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், இந்த மாதிரி பக்குவமாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன பிட்டாக மாவு எடுத்து உள்ளங்கையில் உருட்டாமல் இந்த மாதிரி நுனி நுனி விரல்லே வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழுத்தம் கொடுக்காம ரொம்ப ஜென்டிலாக இந்த மாதிரி உருட்டிக்கணும். பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க.
கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவுலையும் நாம் சீடை உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா எண்ணெய் சூடானது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஒன்று போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்த உடனே இந்த மாதிரி வரணும். போட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு நிமிஷம் விட்டு இது மாதிரி திருப்பி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. இனி நம்ம அடுத்தடுத்து எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று போட்டு செக் பண்ணிட்டேன் பாருங்கள், அது நல்லா ப்ரௌன் கலராக தெரியுது பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பிடாமல் ஒரு 30 செகண்ட் விட்டு விட்டு இந்த மாதிரி திருப்பி விடுங்க. எல்லாம் ஒரே மாதிரி கலராக நமக்கு வெந்து வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு வெடிப்பே இல்லாமல் சூப்பரான நமக்கு சீடை கிடச்சிருக்கு. இதை நல்லா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சீடை ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு இது கொட்டும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.